நினைக்கல, எல்லாம் கைய மீறி போச்சு, மனசு கேட்கல. ஓகே ஓகே, நன்றி. கைத்தட்டல் 3 பேர் கை தட்டிட்டீங்க, அதுக்காக நன்றி.
நான் சொல்லி தரட்டா?
ஆ கண்மணி சாங்.
ஓகே, ஸோ உங்க யாராச்சும் உதித் நாராயண் ஃபேன்ஸ் யாராச்சும் இருக்கீங்களா?
தெரியாதுங்க.
உதித் நாராயணன் அவரோட சாங் சொல்லணும்னா உங்களுக்கு அக்யூரேட்டா சொல்லணும்னா, காசு மேலே காசு வந்தே கொட்டுகிற நேரம் இது, வாசு கதுவ ராசலட்சுமி தட்டுகிற நேரம் இது, அட கொட்டுனா
பாடுங்க.
முடிஞ்சு போச்சா?
நல்லா
ஓகே, சோ உதித் நாராயணோட ஒரு சாங் ஒன்று.
ஹாய் ஃபை ஹாய் ஃபை சொல்லிட்டியா? சரி, ஓகே. பாடுறேன் நான் கூட சொல்லு, நான் அங்க போய் சொல்லிட்டு இருக்கேன்.
சோனியா.
ஆ.
சோனியா.
சோனியா சோனியா.
ஹே சோனியா சோனியா,
சொக்க வைக்கும் சோனியா, காதலில் எந்த வகை கூறு? காதலில் சோனியா, சொக்க வைக்கும் சோனியா, காதலில் எந்த வகை கூறு?
காதலிலே ரெண்டு வகை, சைவம் ஒன்று சைவம் ஒன்று, ரெண்டு நீ எந்த வகை கூறு? சில நாள் சைவம் உண்டு,
சில நாள் சைவம் உண்டு.
பெண்ணின் கண்களை கண்டு சேவை செய்வது நன்று. சோனியா
சோனியா சோனியா.
பூங்காற்றை போல சீரோடு அணைத்தால் வேரோடு வளைக்கும் வெங்காற்றை போலே மார்போடு இழுத்தால் அது அசைவம்.
அது
சரி, ஓகே.
வந்து விழும் தூறலை போலே ஒரு பெண்ணின் மீது கை தீண்டுவது கரையை மீறுகின்ற வெள்ளத்தை போல் ஒரு பெண்ணை
ஆடுங்க ரூபாக்கா, நல்லா ஆடுங்கள். நான் அந்த இல்ல இல்ல அந்த கேப் போட்டிருக்காருல, அந்த அண்ணன் சொல்லிட்டு போய் ஆடு போ.
அவன்
கேப் போட்டுருக்காரு அந்த அண்ணன் சொல்லிட்டு போ.
மெலிதான முத்தத்தில் சத்தே இல்லை, மெத்தை மேல் சைவத்தில் அர்த்தம் இல்லை, பேரின்பம் காணாத பெண்ணொன்றும் பெண்ணில்லை.
சோனியா சோனியா சோபன் பாட்டு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன பாட்டு தெரியுமா? கண்மணி சாங்.
அந்த வகை கூறு.
காதலில் ரெண்டு வகை, சைவம் ஒன்று சைவம் ஒன்று, ரெண்டில்
ரெண்டு வகை கூறு.
ஹரி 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 ஹரி.
நெஞ்சம் துடிக்கும் உள்ளுக்குள் வெடிக்கும் பூவாக கணக்கில் புதுமை இல்லை. கண்ணொன்று புதுமை, கண்ணாடி புதுமை, கையால தெரிந்தால் கவலை இல்லை. காதல் டிக்கெட்டு சட்டம் இல்லை, ஒரு சாஸ்திரம் இல்லை, நான் செலுப்பதுதான் வேலை. பெண்மை வாரங்கள் தாங்குவதில்லை, தூங்குவதில்லை.
அக்கா ஏன் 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 கோவம்?
பெண் மல்லிகை பூமாலை கட்டாமல் போனால் தங்கம் இல்லை, ஒட்டாமல் போனால் மோகம் இல்லை. கிராமத்தின் வானத்தில் யாரும் இல்லை, கன்னத்தின் காயங்கள் காதல் இல்லை.
கேட்டு கேட்டு காது புளிச்சு போச்சு. இப்போ இதையும் கேளுங்க, நல்லா இருக்கு. அக்கா இது நான் மட்டும் தானே பாடி கேட்டிருக்கீங்க. இங்க பாருங்க, இப்ப அந்த டவர்ல உள்ள அத்தனை பேருமே பாடுவாங்க, கேளுங்க, நல்லா இருக்கும்க்கா.
எதுவென்று இல்லை. சோனியா சோனியா சொக்க வைக்கும் சோனியா,
காதலில் எந்த வகை கூறு, காதலிலே ரெண்டு வகை, ரென்பம் ஒன்று சைவம் ஒன்று, ரெண்டிலே ரெண்டு கூறு.
நீ எந்த வகை? சில நாள் சைவம் உண்டு, சில நாள் அசைவம்.
சில நாள் அசைவம் உண்டு என்று கண்களை கொண்டு.
பெண்ணின் கண்களை கண்டு சேவை செய்வது நன்று. சோனியா
சோனியா சோனியா சோனியா.
இந்த நிவாஸ்க்காக ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாமா?
ஏ super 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 super.
ஆக்சுவலா வந்து ஒரு குட்டி பையன் வந்து அவர் வந்து தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாருன்னு நினைக்கிறேன்.
சோபனை. சோபனை போறது.
அவர் வந்து அவர் ஆளுக்காக வந்து ஒரு சாங் வந்து டெடிகேட் பண்ண சொல்லி போயிருக்காரு.
சோபனை சொல்றாங்க கோ.
ஓகே, ஸோ அதனால எங்க அவரு
அந்த அவன் அங்க பின்னாடி போயிட்டான்.
டே பச்சை சட்டை உன்னை தாண்டா. ஸோ வந்து அவர் அவரோட ஆளுக்காக தான் ஒரு சாங் சொல்லிட்டு போயிருக்காரு.
ஆ
சரியா? ஸோ அவரு என்னடா பிரேக்கப் ஆயிடுச்சா?
சொல்லி போட்டு கொடுக்குறான்டே.
அம்மா ஏய் அம்மா என்னடா டேய் இதெல்லாம் இங்க பாரு, ரெண்டு காது குத்திட்டு இருக்கேன் நான். சரியா? உட்கார், என்ஜாய் பண்ணு. என்ன கங்கனம் ஸ்டைல இப்படி வா. ஓகே ஓகே, கங்கனம் ஸ்டைல். சி ஐயோ கங்கனம் ஸ்டைல்.
ஐயோ சோபன் போட்டு கொடுத்துட்டாக்கோ சைடு கேப்ல.
ஸோ அவருக்காக ஒரு சாங் ஒன்று போலாமா? ரெடியா? so எல்லாருமே கூட சேர்ந்து பாருங்களா?
Ready ready. ஓகே.
சரி.